ம் ஆ லைவ்.
மணிக்கு சங்கரி
ம்
மணிக்கு சங்கரி.
ம் நான்
Bye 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 bye.
இப்போ பாப்பா கூட என்ன?
ஏய் இவன் இவன் சிரிப்பு அழகா இருக்கு. சிரிடா தம்பி, இன்னொரு வாட்டி சிரி. ஏய் நீ சூப்பராக சிரிக்கிறடா. இன்னொரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி சிரிடா தம்பி, சிரி
சிரில
நான் சிரிக்க மாட்டேங்கனால இல்லை, சுகன் குகன்
தம்பி, சிரியா சிரி. சிரிச்சா பத்து ரூபா தருவான். சிரி.
சிரில
சிரிச்சா பத்து ரூபா.
நீ சிரிடா தம்பி. தம்பிங்கெல்லாம் மார்கழி மாதம் சாமி கும்பிட வந்திருக்காங்க.
மார்கழி மாசமா?
அப்ப எடுத்துக்கோ. ம் ம் ஆ முகேஷை காணும். இல்லை, அப்போதே குளிச்சிட்டாங்க.
சங்கீதா இன்னைக்கு என்ன ஐடியெல்லாம் போட்டிருக்க? ம்,
எனக்கு இல்ல
எங்க அக்கா முகேஷ் எங்கக்கா? ஆ, லைவு. ஏய் பூஜா எப்போ வந்த? ஆ, அந்த ஏற்ற மாதிரி மரம் தெரியுதுல்ல, அந்த மரத்தில் வந்து அரச மரம் வேப்ப மரம் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஆலமரம் மாடா தம்பி. பூஜா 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 பூஜா. பரவாயில்ல, கிழிஞ்சல அண்ணன்ட்ட கொடுத்துறப்பண்ணா.
அதை எடுத்துக்கோ. ஒரு ஆளு ரெண்டு இருக்குல்ல?
இந்த
ஆ சரி, யாருக்கானோ?
ம்,
ம் வாங்க, வெளியே வாங்க.
கீழே போட்டான் பூஜா வந்தியா?
எத்தனை?
இந்த இதையும் சேர்த்து வாங்க, எனக்கும் சேர்த்து வாங்க.
இல்லை, ரெண்டு ரெண்டு வாங்குறியா?
சாமி கும்பிட்டியா?
நீங்க எதுக்கு இருக்கீங்க?
ம், ஏ இந்த பார்க்குறாங்களா அவங்க வந்து சாமியை கும்பிடுவாங்கல்ல, அவங்க அங்கேருந்தே சாமியை கும்பிடட்டும். வீடியோ பார்க்குறவங்க. ம், மிச்சிடாத சாப்பாடு. ம
லைவ் ஓடிட்டு இருக்கோ?
ஆ, பதினாறு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க சாமியை கும்பிட்டுக்குவாங்களா அங்கேருந்து.
ம்.
இது இந்த தண்ணி அந்த பெரிய டேங்க்லேருந்து தான் வருதோ? அங்கேருந்து தான் வருதா? இல்லை தண்ணி டேங்காண்ணா? இந்த தண்ணி அங்கேருந்து தான் வரும்.
அந்த
நானே
இல்லை ஒன்று
மனசில் நினச்சி கும்பிட்டுக்கோங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். நம்ம கருப்பசாமி துடியான சாமி.
நான் கொண்டு வரேன், அது நீ கொண்டு வா.
நில்லு நில்லு, தேங்காய் வாங்க தராங்க.
ஏ கீழே போட்டுறாத பூஜா, ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு. சரவணா நீ அறா வாங்க போற பாரு.
இல்லை கொடுத்துட்டு வருவியா?
சரவணா இருந்தா கூப்பிட்றாரு பாரு உங்க தாத்தா.
கொடுத்துட்டு வருவியா? கொடுத்துட்டு வருவியா என்ன?
நான் கொடுத்துட்டு நினைக்கிறேன்.
வா, தேங்காய் வாங்கிட்டு போ.
அவன் ரெண்டையும் கொண்டு போயிட மாட்டேன், கொண்டு போயிடுவானா? கார்த்திட்ட கொண்டு தம்பிகிட்ட கொடுத்துரும், கொண்டு போய் கொடுத்துருவான்.
தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போய் கொடுத்துடணும், சரியா?
ஏ யூனிஃபார்ம் டவுசரா?
ஆமா, நான் போய் சாப்பிட்டு பேண்ட மாத்திட்டு.
அப்புறம் சாப்பிட்டு போய் பேண்ட மாத்திக்குவியா?
பாத்தியா?
நல்லா கருப்பசாமியை நினச்சிக்கோங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். என்னடா ஹிந்தி நடிகர் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க பயங்கரமா. கீழே போட்டுறாதா? சரி, இன்னைக்கு அப்போ சரவணாவுக்கு செலவா?
பொது உங்க வீட்டு வரிக்காரங்க ஃபுல்லா ஒவ்வொரு முடி கொடுக்கணும்.
ஓ சரி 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 சரி. வர வேண்டும் வர வேண்டுமே எல்லோரும் சிந்தல கரைக்கு வர வேண்டும். கட்டி ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டினீங்களோ அந்த கோயில்? ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு. எங்க கார்த்தி பிறந்து, ஆமாம் அவனுக்கு இப்போ பத்து படிக்கிறான்ல.
கீழே போடக்கூடாது. ஆ?
ஓகே பாய், வச்சிட்றேன். சாயங்காலம் போல் லைவ் போடுறேன் ஒரு ஆறு மணிக்கு.